தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் சத்திமுத்த புலவர் அவர்கள் எழுதிய நாரைவிடு தூது என்ற நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற ஒரு இனிமையான அழகான பாடலை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். பாடலுக்குள்ளே செல்வதற்கு முன் ஆசிரியர் குறித்து ஒரு சிறிய அறிமுகம். இந்த நாரைவிடு தூது என்ற நூலின் ஆசிரியர் வந்து சத்திமுத்த புலவர் தான். இவருடைய ஆனால் இவருடைய இயற்பெயர் தெரியப்படலை. இவர் சத்திமுத்தம் என்ற ஊரில் வாழ்ந்த காரணத்தினால் சத்திமுத்த புலவர் என்று அழைக்கப்படுறாரு. சத்திமுத்தம் என்பது கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தலம். உமையம்மை இறைவனை வழிபட்டு தழுவி முத்தமிட்ட காரணத்தினால் சத்திமுத்தம் என்ற பெயர் வழங்கப்படுது. இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போயிடலாம். சத்திமுத்தம் என்ற ஊரில் வாழ்ந்து வரும் புலவர் தம் வறுமையை போக்கிக் கொள்ள பாண்டிய மன்னனிடம் பாடல் பாடி பரிசில் வாங்கி வரலாம் என்று பாண்டிய நாட்டுக்கு வரார். பாண்டிய நாட்டை அடைந்தபோது பெருமழையில் மாட்டிக்கிறாரு அந்த புலவர். தன் விதியை நொந்து தன் மனைவி பிள்ளைகளை எண்ணி வருந்துறார். அப்பொழுது வானில் செல்லும் ஒரு நாரையை பார்த்து தம் நிலைமையை பாடலால் பாடி தன் மனைவிடம் தூது போக சொல்கிறார். அதுதான் பாடலாக அமைஞ்சிருக்கு. மிக அழகான பாடல். பாடலை பாருங்களேன். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் பெடையும் தென்திசை குமரியாடி வடதிசை கேகுவீராயின் எம் ஊர் சத்திமுத்த வாவியுள் தங்கி. ரொம்ப அழகாக சொல்கிறா பாருங்க. அந்த நாரையை பார்த்து பனங்கிழங்கை பலன் பிளந்தார் போன்ற அழகு கொண்ட நாரை கூட்டங்களே, நீயும் உன் பெடையும், அதாவது உன்னுடைய இல்லாலும் தென் திசையில் விளையாடி களைச்சி விட்டு வடதிசையை நோக்கி நீங்கள் செல்றீங்க. அப்படி நீங்கள் போகும்போது சத்திமுத்தம் என்னும் எங்கள் ஊர் குளம் ஒன்று இருக்குது. அங்கே தங்கிட்டு அங்கே இளைப்பாறிட்டு போங்க. அந்த சமயத்தில் என் மனைவி அங்கே இருப்பாள். பொருளீட்ட சென்ற என் தலைவன் எப்பொழுது வருவான் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே வாசலில் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருப்பாள். நீங்கள் வீடெல்லாம் ஒன்றும் எங்கேயும் தேட வேண்டாம், பார்த்த உடனே எங்கள் வீடு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கும்? மழை பெய்து நனைந்து போன ஒரு சுவர், அந்த அந்த சுவர் உள்ள வீடும் கூட ஒரு கூரை வீடு தான் இல்லை? அந்த வீட்டில் எதை பார்த்துக்கிட்டு இருப்பா? சுவற்றில் உள்ள பள்ளியை பார்த்து நல்ல செய்தி பள்ளி அறிவிக்கும் போது அந்த சத்தத்தை கேட்டு தன் தலைவன் வந்துடுவான் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு காத்துக்கிட்டு என் தலைவி இருப்பா. அவகிட்ட நான் சொல்கிறத கொஞ்சம் போய் சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாரைக்கிட்ட அந்த புலவன் சொல்கிறான். இங்கே பாருங்களேன். நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை கண்டு.
மன்னனை பார்க்க வந்த நேரம் இருண்டு போச்சு. அந்த மதுரை அம்பலத்தில் ஒரு மூலையில் உள்ள ஒரு சத்திரத்தில் ஆடை இல்லாமல் குளிரால் கை கால்கள்லாம் கட்டி கொண்டு பெட்டிக்குள் இருக்கும் ஒரு பாம்பு போல் இருக்கிற உன் தலைவரை நான் பார்த்தேன், அந்த அம்பலத்தில் நாங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு ஒரு அன்பு கூர்ந்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அந்த பாடல் வரிகளை பாருங்களேன். எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே என்று வறுமையில் உள்ள அந்த புலவர் அவரது நிலையை தன் மனைவிக்கு கூற நாரையை வந்து தூதுவாக அனுப்புகிறாரு. இவ்வாறு வானத்தில் பறந்து செல்லும் நாரையை பார்த்து தன்னுடைய நிலைமையை, தன்னுடைய குடும்பத்தினுடைய நிலைமையும் எடுத்து கூறுறத நகர சோதனைக்காக வழியை சென்ற பாண்டிய அரசன் கேட்டுறான். இவர் மீது அவனுக்கு இரக்கம்தான் ஏற்படுது. அப்போ அவன் தன் மீ தன் மீது அணிந்திருக்கக்கூடிய மிக உயர்ந்த சால்வை எடுத்து அந்த தலைவன் மீது போர்த்தி விட்டு மறுநாள் காவலாளிகள்லாம் அழைத்து புலவரை தேடி கண்டுபிடித்து அவரை வருந்தாது கொண்டு வரும்படி ஆணையிடுறான். அவைக்கு வந்த புலவரை அரசன் வந்து வெகுமதி அளித்து கௌரவித்து அனுப்புகிறான். மீண்டும் இந்த பாடலை ஒரு முறை பார்த்து விடலாம். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் பெடையும் தென்திசை குமரியாடி வடதிசை கேகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையில் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. மிக இனிமையாக அழகாக நயத்துடன் அமைந்திருக்கக்கூடிய சத்திமுத்த புலவர் அவர்களுடைய நாரைவிடு தூதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக அழகான பாடல் இது. நன்றி.